வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஈஸியான கோதுமை போண்டா மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகா போடல, வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் துண்டு துண்டாக. இந்த மாவோட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஈவனாக. ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு சேர்க்கலைனாலும் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஈவனாக.
ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம் இதை. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பேன் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுடுறேன். ரெண்டு சைடும் நல்லா செவக்க வெந்துடுச்சு. எடுத்துடலாம். வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பரான மொறுமொறு கோதுமை போண்டா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கோதுமை போண்டா எப்படி செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.